அன்றந்த இலங்கையினை ஆண்ட அரசன் ஐயிரண்டு திசைமுகத்தும் தன் புகழை வைத்தோன் தசக்ரீவன் லங்கேஸ்வரன் ராவணேஸ்வரன் திருலோக அதிபதி தசமுகன் விஸ்ரவகேகேசி புத்திரன் சிவபக்தன் அல்ல சிவன் மேல் காதல் கொண்ட பித்தன் வேத வித்தகன் சாமகானம் பாடி சிவனையே மகிழ்வித்த பெரும் கலைஞன் அசுரன் அல்ல அரசன் பேரரசன் ராவண பெரும்பாட்டன் யார் என்று கூறுகிறேன் ராவணன் குரலில். ராவணன் போல் ஒரு தமிழ் வீரன் ராமாயணத்தில் இல்லை. கதைக்காக தமிழனை எப்படி காட்டியிருந்தாலும் அவனின் வீரம் போற்றுதலுக்கு உரியது. உண்மையில் தமிழ் உலகம் தந்த மாபெரும் வீரன் எம்பெருமான் ராவண பெரும்பாட்டன் வரலாற்றின் திருவுகளால் கொடுங்கோலன் ஆக்கப்பட்டான். ஆனால் தமிழர்களை பொறுத்தவரைக்கும் சிறந்த சிவபக்தன் ராமனை விட ராவணனே மேலானவன். இலங்கையை ஆட்சி செய்த தமிழ் அரசரும் ராவண காவியத்தின் காப்பிய தலைவனும் ராவணேஸ்வரனே. ராவணன், தசக்ரீவன், லங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன், திருலோக அதிபதி என்று பல பெயர்களாலும் ராவணன் எம்பெரும்பாட்டன் அழைக்கப்படுகின்றான். முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கோடி யாராலும் வெல்லப்படா என கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் உலகனைத்தும் செருக்கடந்த புயவழியும் முக்கோடி வாழ்நாள் ஆயுளை உடையவர், கடும் முயற்சிகள் எடுத்து தவங்கள் செய்தவர், முக்கடவுள்களில் முதல் கடவுளாகிய பிரம்மரிடமே அரக்கர் தேவர் முதலான யாராலும் வெல்லப்படாத வரத்தை வாங்கியவர், உலகையே அடக்கி வைத்த வலிமை உடையவர் என்ற பெருமையெல்லாம் உடையவராக இருந்த எம்பெரும்பாட்டன் ராவணன். அவர் வேதங்களை கற்றுத் தேர்ந்தவர், பல கலைகளில் வல்லமை பெற்றவர், நாட்டு மக்களை செல்வச் செழிப்புடன் வைத்திருந்தவர். இப்படி எத்தனையோ சிறப்புகளை அவர் பெற்றிருந்தாலும் அவருக்கு கடைசி வரை பெரும் சிறப்பை கொடுத்தது அவரது வீரம்தான். ராமாயண கதையை படிக்கும் போது நம்மில் பெரும்பாலானோர் ராவணன் ஒரு கொடிய அரக்கன் என்றும் பெண்கள் மீது மோகம் கொண்டவர் என்றுதான் நினைக்கத் தோன்றும். ஆனால் உண்மையில் அவரை ஒரு கொடிய அரக்கன் போலவே சித்தரித்துள்ளார்கள். உண்மையில் ராவணன் யார், அவர் மக்களுக்காக செய்த நன்மை மற்றும் அவருடைய வரலாறு பற்றி இந்த பதிவில் காண்போம். ராவணன் இரு ஆவணன் என்பதற்கு பேருரிமை உடையவர் என்று பொருள். மேலும் ராவணன் என்பதற்கு பிறர்க்கில்லா அழகன் என்ற பொருளும் உண்டு. பண்டைய காலத்தில் இலங்கையை ஆண்ட நாகர் இனத்தைச் சேர்ந்த கைகசிக்கும் ஏகர் இனத்தைச் சேர்ந்த வஜ்ரபாக்கும் பிறந்தவர்தான் இந்த ராவணன். இவருடன் உடன் பிறந்தவர்கள் கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகி, மகிராவணன் ஆவர். இதுவரை இலங்கையில் யாரும் காணாத அளவுக்கு இலங்கையை உச்சத்திற்கு கொண்டு செல்கிறார் ராவணன். படை பலத்திலும் சரி, செல்வத்திலும் சரி, இலங்கையானது ராவணன் ஆட்சியில் செல்வ செழிப்பாக இருந்தது என வரலாறுகள் குறிப்பிடுகின்றது. அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்கள் ராவணனை கடவுளாக கண்டனர். தீவிர சிவபக்தன் ராவணன். சிவபக்தியில் ராவணனை மிஞ்ச எவருமில்லை என்றே சொல்லலாம். ராவணன் இலங்கையை ஆட்சி செய்த காலத்தில் சிவனுக்காக 6 கோயில்கள் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. ஒருமுறை ராவணன் தனது கை நரம்புகளை அறுத்து அதன் மூலம் வீணை செய்து இசையை வாசித்து ஆதிசிவனிடம் இருந்து ஈஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றார். இராவணனுக்கு 10 தலையா? ராவணன் 10 தலை கொண்ட அரக்கன் என சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையில் கலை 10இல் சிறந்தவன் ராவணன் என்பதே வரலாறு. அதாவது கலைகள் 10ம் தன்னகத்தே கொண்ட ஒரே தலைவன் ராவணன் என்பதுதான் உண்மை. மனோதத்துவம், மருத்துவம், மந்திரம், தந்திரம், அரசியல், இசை, வானசாஸ்திரம், இலக்கியம், விஞ்ஞானம், ஜோதிடம் இந்த 10 கலைகளிலும் ராவணன் திறமை பெற்றதாக வரலாறுகள் கூறுகின்றன. ஒவ்வொரு தலையும் ஒரு கலையை மட்டுமே குறிக்கின்றது. மருத்துவத்திலும் அதிக திறன் பெற்றவராக ராவணன் இருந்துள்ளார். மருத்துவம் சார்ந்த நிறைய புத்தகங்களையும் எழுதியுள்ளார். அதில் குறிப்பிடத்தக்க புத்தகங்கள் நாடி பரீட்சா என்ற ஆயுர்வேத புத்தகத்தையும் அர்க்க சாஸ்திர புத்தகத்தையும் எழுதியுள்ளார். குமார் அந்திரேயா புத்தகத்தில் பெண்களுக்கு ஏற்படும் உடல் உபாதைகளுக்கான மருத்துவ குறிப்புகளையும் அவர் எழுதியுள்ளார். ராவணனின் மனைவி மண்டோதரி எனப்படும் வண்டார் குழலியும் தீவிர சிவபக்தை ஆவார். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்கள்தான் இந்திரஜித், அதிகாயன், அச்சய குமாரன், பிரகஸ்தன், திரிசிரன் ஆவர். கைலாயத்தையே தூக்கிய ராவணன். ராவணன் 10 தலை கொண்ட இலங்கை அரசன். ராமனுக்கு எதிரியான இவர் மிகச் சிறந்த சிவபக்தன். புராணங்களில் ராட்சசனாக சித்தரிக்கப்படுபவர். கைலாயத்தை தன் நாட்டில் வைக்க விரும்பிய ராவணன் வடக்கே சென்று எந்தவித கடினமும் இல்லாமல் இமயத்தை தூக்கி தன் நாடு நோக்கி நடந்தார். மலையில் திடீரென ஏற்பட்ட ஆட்டத்தை உணர்ந்த பார்வதி தேவி பாதுகாப்பு வேண்டி சிவனிடம் ஓட நடந்ததை அறிந்த சிவன் ராவணனுக்கு ஒரு பாடம் புகட்ட விரும்பி தனது கட்டை விரலால் மலையை சற்று அழுத்த தப்பிக்க வழி என்று கீழே மாட்டிக்கொண்டார் ராவணர். ஆனால் சிவபக்தர்களுக்கு தெரியும் சிவனை எப்படி வழிக்கு கொண்டு வருவது என்று. தன் தொடை நரம்பினால் வீணை போன்ற ஏற்பாடு செய்து சாமவேத பாடல்களை பாட மனம் இறங்கினார் சிவபெருமான். ராவணனை செல்ல அனுமதித்தார். இவ்வாறு ராவணனின் புகழ் பற்றி பேசிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு அவர் சிறந்தவர். ஆனால் ஒரு சில வட இந்திய காப்பியங்கள் ராவணனை தவறாக சித்தரித்து அவரை அரக்கன் என கூறுகின்றது. உண்மையை கூற வேண்டுமென்றால் வெற்றி யாருக்கு இங்கே கிடைக்கின்றதோ அதற்கேற்பவே வரலாறுகள் மாறப்படுகின்றது. அதுபோலதான் ராவணனின் வரலாறு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இன்றளவிலும் ராவணனுக்கு வட இந்தியாவிலேயே கோவில்கள் அதிகம் காணப்படுகின்றது. அரக்கன் என்ற ஒருவரை யாரும் கடவுளாக வழிபட மாட்டார்கள். வரலாறுகளின் உண்மைத்தன்மையை நாம் அறிந்து கொள்வது அவசியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா Ravanan குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.